வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல்லு ஃபேண்டசி. தமிழ்ல வந்து அதுக்கு கற்பனை அப்படின்னு சொல்றோம். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் ஒரே ஒரு சொல், அதை தான் திரித்து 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 வெவ்வேறு சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்போ ஒலி, சவுண்டு, தமிழ்ல ஈரெழுத்து ஒரு மொழி ஓ லி, சரிங்களா? இப்ப இருக்கிற இந்த தமிழ் வரி வடிவத்துல கலை சொற்களை உருவாக்க முடியாது. சில சொற்கள் உருவாக்கலாம். ஒரு சொல்லிலிருந்து ஒரு சொல், ரெண்டு சொல், மூணு சொல் உருவாக்கலாம், அவ்வளவுதான். அது கூட கடினம். இப்போ ஒலின்றத ஓ லி, இதுல நீ என்ன கலைச்சு என்ன சொல்ல உருவாக்கிடுவீங்க முடியும்? ஆனா இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தும் போது இது உலகத்துல யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம், பூமி பந்தில யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஒரு சிறு குழுவினர் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி வச்சுன்னு இருக்காங்க, யாருக்கும் தெரியாதனாலதான். இது எவ்வளவு பெரிய சாதனைன்னு பாருங்க. நம்ம நாடு அடிமையா இருந்ததுனால நம்ம கிட்ட இருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அதனால நம்ம வெறும் ஆள், ஒண்ணுமே இல்லை. வெறும் கையில போய் நம்ம என்ன செய்ய முடியும்? என்னதான் நம்ம தெரிஞ்சிருந்தா கூட செயல்முறை தெரியலன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அது போல ஒலி, இந்த ஒரே ஒரு சொல்ல வச்சுருந்தான் நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்கி இருக்காங்க. நான் உருவாக்கி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு தமிழ் ஒரு சொல்லை எடுத்துன்னு எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு. அதே போலதான் 2 ஈராயிண்டு இந்த நாலே நாலு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்லை வச்சுன்னு உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் அதை திரித்து உருவாக்கியிருப்பாங்க. அதே போலதான் கற்பனை, வெறும் 4 எழுத்துக்கள் சொல்லிட்டு கற்பனைன்ற ஒரே ஒரு சொல்லை எடுத்துன்னு உலகமெல்லாம் எல்லா மொழிகளையும் அதை திரித்து பல மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு உலக மொழியா இருக்கக்கூடிய ஆங்கிலத்துக்கு தாய்மொழி தமிழ். தமிழ் இல்லாம ஆங்கிலத்துல இந்த உலகத்துல ஒருத்தராலையும் ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. என்னன்னா உங்களுக்கு தெரியாது, என்னன்னா அடிமையா வச்சிருக்கான். அதனால இப்ப உங்க தமிழர்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை. இது இன்னைக்கு நேரத்துல நூத்துக்கான வருஷமா அடிமையா இருந்தா எப்படி சிந்தனை வரும்? அதாவது மூளையில பூட்டிட்டான், சரிங்களா? அதுக்குதான் ஊருக்கு ஒரு சாமி, மாவட்டத்துக்கு ஒரு சாமி, மாநிலத்துக்கு ஒரு சாமி, மாநிலத்துக்கு ஒரு வருட பிறப்பு, இப்படியெல்லாம் எதுக்காக இருக்கு அப்படின்னா, நீங்க வாழ்நாள்ல நீங்க அறிவாளி ஆயிடவே கூடாது. அப்படி ஒரு நயவஞ்சகமா ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா? சிலருக்கு இந்த உலகத்தையே கட்டுப்படுத்தி ஆளணும், சண்டை போடாமே ஆளணும். மந்திரங்களால மக்களை பிளவுபடுத்தி மொழிகளை பிரிச்சு மக்களை மோத விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாம இந்த மாதிரி வச்சுங்கன்னா இந்த உலகத்தையே கட்டுப்படுத்தி ஆளலாம் அப்படின்னு ஆசைகள்.
அந்த மாதிரி ஆசை இருக்கிறதுனால அவங்க உலகத்துல இதெல்லாம் யாருக்கும் தெரியாம வச்சிருக்காங்க. அது போலதான் இந்த ஒரே ஒரு சொல் என்னது? கற்பனை. இப்ப நீங்க இனிமே வந்து கிரேக்க மொழி இதை யார் உருவாக்குனது அப்படின்னா, கிரேக்க மொழியை தமிழன் தாங்க உருவாக்குனது. லத்தீன் மொழி யார் உருவாக்குனது? தமிழன் தான். இப்படி வரிசையா நீங்க சொல்லிக்கங்க. கன்னடத்தை யார் உருவாக்குனது? தமிழன் தான். தெலுங்கு யார் உருவாக்குனது? தமிழன் தான். இந்தி மொழியை உருவாக்குனது யாரு? தமிழன் தான். இப்படி வரிசையா இங்க பாருங்க, Danish, Dutch, Finnish, French, German, Hebrew, Italian, Latin, Spanish, Greek, இதெல்லாம் பார்க்கறது உங்களுக்கு வெவ்வேறு மொழிகளா இருக்கு. வெவ்வேறு மொழிகளா இருந்தா சொற்களும் வேற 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 இருக்கணும். ஆனா இங்க இடம் இல்லாதனால 10 மொழிகள்ல எழுதியிருக்கேன் நான். இந்த 10 மொழிகள்ல பார்த்தீங்கன்னா ஒரே சொல்லு தான் இருக்கும். நீங்க வட இந்தியாவில பார்த்தீங்கன்னா மொழிகள் வேற வேற இருக்கும். இது மராத்தி, குஜராத்தி, இது ஹிந்தி, பெங்காலி, பஞ்சாபி, இப்படியெல்லாம் வேற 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 இருக்கும். ஆனால் ஒரு சொல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மொழியிலும் ஒரே சொல்லு தான் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக? அந்த மக்களை பிரிக்கணும். நீங்க வேல்ஸ் இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரிதான். இங்க தமிழ் கன்னடத்துல எப்படி வச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, மூக்குன்னா மூகு, கழுத்துன்னா கத்து, இந்த மாதிரி ஒரு எழுத்தை இடையில எடுக்கிறது, ஏதாச்சும் இப்படி மாற்றம் பண்ணிட்டு இதை பிரிச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் ஸ்காட்டிஷு, இது வேல்ஸ், இதெல்லாம் அந்த மொழிகளை பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு எழுத்தை எடுத்து சுருக்கிட்டு அது ஒரு தனி மொழி மாதிரி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா சின்ன பசங்க செய்யற மாதிரி ஒரு விளையாட்டுத்தனமா இந்த மக்களை பிரித்தாடுறதுக்காக இப்படியெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, அந்த மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த மக்களுக்கு புரியறதில்ல, இந்த மக்களுக்கு அதை பத்தி தெரியுதுல, இதை இந்த பக்கம் இருக்கும் அது தெரியறதில்ல. இதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொல், இந்த சொல்ல பாருங்க எப்படி கற்பனைன்றது எப்படி ஃபேண்டசியா மாத்திருக்கேன் அப்படின்னா, இங்க பாருங்க, கா இருப்பானை திரிவாக்குறது. இப்படி திரிவாக்கல அப்படின்னா இந்த வரிவடத்துல எழுதி திரிவாக்கலன்னா தமிழ்ல கூட சொற்களை உருவாக்க முடியாது, தமிழ் என்ற சொல்ல கூட உருவாக்க முடியாது. அடிப்படையா பார்த்தீங்கன்னா சில சொற்களை வச்சிருந்தா அது கலைச்சு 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 உருவாக்கியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான இந்த திரிபு வகையில் திரித்தால் தான் பிற சொற்கள் வர முடியும். சரிங்களா? பாருங்க, கற்பனை, கா இர் ப நை, கற்பனை. இதுல ககர சகர திரிபு, கொட்டகை, குடிசை, அது போல ககரம் சகரம். ரகர டகர திரிபு, நேற்று நேத்து. இதுல பாத்தீங்கன்னா டகரம் ரகரம் தகரம் அப்படி மாறும். இது வந்து இன எழுத்து. அதாவது இப்ப தமிழ்ல எப்படி கா கா தமிழ்ல இருக்கு, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொலி விளக்கியிருக்கேன். ஒற்றெழுத்து சேர்த்தோம்னா கா அப்படின்னு படிக்கணும், கே ஏ கா. இல்லாத போனா கா, ஜி ஏ கா அப்படி படிப்போம். அது இப்போ நம்ம யாரும் சொல்லி கொடுக்காதனால நமக்கு தெரியல தமிழ்ல ஒரே கா தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். அப்படி இல்லை, தமிழ்ல அந்த ரெண்டு ஒலிப்பு முறை இருக்கு. ஒற்றெழுத்து சேர்க்கும் போது வலி மிகும் போது அது மெல்லினமா இருக்கும், இல்லைன்னா வல்லினமா இருக்கும். பிற மொழிகள்ல தமிழை தவிர வேற மொழிகள்ல பாத்தீங்கன்னா கா க, க, க இப்படி 4 விதமான ஒலியன்கள் இருக்கும். இருந்தாலும் எந்த பயனும் இல்லை. தமிழை தழுவி நம்ம தமிழில் ஒற்று கொடுத்தா அந்த ஒலி மாறிடும், மாத்திரை அளவும் அந்த ஒலி மாறிடும். ஒற்று கொடுத்தோம்னா இப்போ பாப்பா அப்படின்னா அந்த இப்பு சேர்த்தோம்னா பா அப்படின்னு படிக்கணும், இல்லாத போனால் பா அப்படின்னு படிக்கணும். ஆனால் பிற மொழிகளில் அப்படி வெவ்வேறு எழுத்துக்கள் இருந்தாலும் எந்த பயனும் கிடையாது. அவங்களும் வந்து தமிழில் என்ன இருக்கோ அதை அப்படியே தழுவி தான் எழுதுவாங்க. பாப்பா அக்கா அப்படின்னா அவங்களும் ஒற்றை எழுத்து கொடுத்து தான் எழுதுவாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, செயற்கையாக மொழியை பிரிக்கணுன்றதுக்காக பிரிச்சிருக்காங்களே தவிர எழுத்து முறையில் வந்து அவங்க அதே தான் எழுதுறாங்க. தமிழில் என்ன இருக்கோ இதே தான் உலகமெல்லாம் அதே தான் எழுதுறாங்க. ஆங்கிலமாக இருந்தாலும் ஹிந்தி, சமஸ்கிருதம் எதுவாக இருந்தாலும் ஒற்றெழுத்து கொடுத்து தான் எழுதுறாங்க. ஆனால் இந்த ஒற்றெழுத்து கொடுக்குற முறை தமிழுக்கு மட்டும்தான் பொருந்தும். நம்ம ஒற்றெழுத்து கொடுத்தோம்னா ஒலி மாத்திரை அளவு மாறிடும். புரியுதுங்களா? அதனால 4 விதமான ஒலியன்கள் இருந்தாலும் பயன் இல்லை. அதாவது உயிர்மை எழுத்துக்கள் கொண்ட நெடுங்கணக்குகளை உயிர்மை எழுத்துக்கிற இருக்கிற மொழிகளுக்கு இது தேவையற்றது. இந்த மாதிரி மேற்கத்திய நாடுகளுக்கு வேணா அங்கே உயிர்மை எழுத்துக்கள் இல்லை, அதனால் அவங்க சிஏ கா, சிஹெச்ஏ கா, கேஏ கா, கேஹெச்ஏ கா, ஜிஏ கா, ஜிஏ அப்படி எழுதணும். ஆனால் அப்பதான் கலை சொற்களை உருவாக்க முடியும். இல்லைன்னா குறைந்த எழுத்துக்களை கொண்டு வெறும் உயிர் மெய் வச்சுன்னு கலை சொற்களை உருவாக்குறது கடினம். அதனால தான் அவங்க அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பாருங்க, ககர சகர திரிவு, ரகர டகர திரிவு, இந்த இணை எழுத்துல பாருங்க, இக்கு இது வந்து ஒரு கால் மாத்திரை அளவுக்கு உச்சரிக்கணும். கால் மாத்திரை, அரை மாத்திரை, ஒரு மாத்திரை மாதிரி. க க க பாருங்க, இது நமக்கு எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, சொல்றதுக்கு எளிதா இருக்கணும் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. ஜி கே கியூ அப்படின்னு சொல்லி தராங்க. ஆனா இதை எப்படி படிக்கணும்னா, இது இக், இது இக், இது க அப்படின்னு படிக்கணும். அதே போலதான் இதை பிபிஎஃப்னு சொல்லி தராங்க. இதை எப்படி படிக்கணும்னா இப், இப்ப, இஃப் இந்த எழுத்துக்கள்ல முடியக்கூடிய சொற்களை நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா விளங்கும். சரிங்களா? இந்த இணை எழுத்துக்களை ஏதாவது ஒரு எழுத்தை பயன்படுத்துவாங்க, எஃப் பி பி அப்படி பயன்படுத்துவாங்க. அதனால இந்த பி வந்து எஃப் மாறி இருக்குது. இப்ப பாருங்க, கற்பனை, காசா ராட்டா பா ஃபா இப்படி பிரிச்சுட்டு FANTASY fantasy. சரிங்களா? இதுதான் எல்லா மொழிகள்லையும் இருக்கு. கற்பனை, கல்பனை இப்படி வச்சிருப்பாங்க கன்னடம், தெலுங்கு, இந்திய மொழிகளில். அங்க வந்து இப்படி கண்டுபிடிக்காத மாதிரி திரிபுகளை உருவாக்கி சொற்களை உருவாக்கி இருக்காங்க. இந்த சொல்ல தான் பார்த்தீங்கன்னா நீங்க தேடி கூட பார்க்கலாம். எல்லா மொழிகளையும் பல நூறு கோடி மக்கள் பேசக்கூடிய எல்லா மொழிகளிலும் ஒரே ஒரு தமிழ் சொல்ல திரிவாக்கி மாத்தி தான் இப்படி சொற்களை உருவாக்கியிருக்காங்க. நீங்க கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காக இது அந்த மொழி குடும்பம், இது இந்த மொழி குடும்பம், இப்படியெல்லாம் மொழி குடும்பங்களை பிரித்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து இனிமே நீங்க நம்பாதீங்க. நம்பினோம்னா நம்ம முட்டாளாயிடுவோம். மூட நம்பிக்கையில விட்டு ஒழிக்கணும், அறிவியல் பூர்வமா சிந்திக்கணும். தமிழர்கள் உலக ஆண்டவர்கள், அதே தமிழர்கள் தான் இன்னைக்கு இந்த மாதிரி பிரித்து யாருக்கும் தெரியாம ஆண்டுன்னு இருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுங்க. இன்னைக்கு இந்த சொல் தமிழ்ல இருந்து எப்படி உருவாக்கி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கிருக்கு நம்புறேன். நன்றி, வணக்கம்.